கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூரில் புதிய ரயில் நிலையம் முன்பாக நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக கழக அமைப்பு செயலாளர்கள் சிவராஜமாணிக்கம், கோபால் ஆகியோர் தலைமை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட மரணத்திற்கு திமுக பொறுப்பேற்று உடனடியாக பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர செயலாளர் ஆர் டி மூர்த்தி, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் கலியபெருமாள், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம், மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வருகை தந்து வரவேற்புரையாற்றி இடம் சார்ந்திருக்கின்ற
மு க ஸ்டாலினே, முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய். முதலமைச்சர் பதவி காய்ச்சிறாங்க, காய்ச்சிறாங்க. கள்ள சாராயம் காய்ச்சுறாங்க. கள்ள சாராயம் காய்ச்சுறாங்க. துணை போறாங்க, துணை போறாங்க, துணை போறாங்க, துணை போறாங்க. திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க. திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க. ஒ- ஒழித்திடு, ஒழித்திடு. மருந்தும் இல்லை, மருத்துவரும் இல்லை. வெக்க கேடு, வெக்க கேடு. வீட்டுக்கு எரியுது, எரியுது. ஏழை வயிறு எரியுது. விடியா திமுக ஆட்சியிலே கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். கள்ள சாராயத்தை ஆறாக ஓட விட்டார் முதலமைச்சரை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம். கள்ள சாராய விற்பனைக்காக கள்ள சாராய விற்பனைக்காக காவல்துறையே, உளவுத்துறையே.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வரவேற்புரை மாவட்ட பொருளாளர் ஏ என் ஆர் பன்னீர்செல்வம் அவர்கள்.
அன்பிற்கினிய அருமை சகோதரர் வாசுகி அண்ணன் அவர்களே, அதே.